அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரஹ்மத்தான 10 குட்டி சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சலவாத்தை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே கொடுக்கணும். ஏன்னா இந்த 10 குட்டி செலவாத்தையும் ஜுமாவுடைய அசருக்கு ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமான சிறப்புகளை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் ஏதேனும் பெரிய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிய்யத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அசருக்கு உட்கார்ந்து இந்த 10 குட்டி செலவாத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்து ஓதனீங்க அப்படின்னா போதுமானது. ஓதி முடிச்சுட்டு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களால் எவ்வளவு தேவைகளை கேட்க முடியுமோ அல்லது எவ்வளவு பெரிய தேவைகளை கேட்க முடியுமோ நீங்கள் கேளுங்க. அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் 100 தேவைகளை கேட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் கபூலாகும். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நம்ம மேலே 10 முறை அருள் புரியிறான். நம்ம இந்த 10 செலவாத்தையும் நம்ம ஓதி முடித்த உடனேயே அல்லாஹ் நம்ம மேலே 100 அருட்கொடைகளை பொழிவான். இன்னும் நம்ம எப்போவுமே ஒரு முறை செலவாத்தை ஓதணும் அப்படின்னாலுமே நமக்கு 100 தேவைகள் கபூலாகும். அதில் நமக்கு இம்மையினுடையது மறுமையினுடையது அப்படின்னு பிரித்து நமக்கு கொடுக்கப்படுது. எனவே எப்போ ஓதினாலும் பலன் நிச்சயம்தான். அதில் இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உடனுக்குடன் பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அசரில் ஓதுங்க, மக்ரீபுக்கு உங்களுக்கு அதற்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் நீங்கள் இன்றைக்கு இரவில் துஆ கபூலான சந்தோஷத்தில் தான் தூங்குவீங்க. இன்னும் இந்த சலவாத்தை ஓதுறதுக்கு ஏராளமான தடைகள் வரும். ஷைத்தான் உங்களை ஓத விட மாட்டான். ஏன்னா இதற்கு அவ்வளவு நன்மைகள் இருக்குது. இப்போது நமக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதற்கான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யார் இந்த சலவாத்துக்களை ஜுமாவுடைய அசருக்கு ஓதுறாங்களோ அந்த நேரத்தில் ஓதும்போது அவங்களுக்கு சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுது. இன்னும் யார் இதை ஓதுறாங்களோ அவங்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு அந்த பாவத்திற்கு பதிலாக அல்லாஹ் நன்மைகளை எழுதுறானா. சுபஹானல்லாஹ். இன்னும் சொல்லப்படுது கேளுங்க, இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு சொர்க்கத்தின் மரத்தினுடைய நிழல் நமக்கு பரிசாக கொடுக்கப்படுது. இன்னும் யார் இந்த செலவாத்தை ஓதி முடிக்கிறாங்களோ ஓதி முடிச்ச நிமிடத்துல இருந்து அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் அருளும் அந்த அடியாரின் மீது பொழிய தொடங்குது. அதனால தான் நீங்கள் ஓதி முடிச்ச உடனேயே உங்களுக்கு தேவையான விருப்பமான அனைத்தையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவு கேட்க முடியுதோ அந்த அளவு துஆவை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, நமக்கு உதவி செய்ய அல்லாஹ் தஆலா வானவர்களை இறக்குவானாம். அல்ஹம்துலில்லாஹ்.
வானவர்களினுடைய துஆ நமக்கு கிடைக்குமா. இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது இந்த 10 சலவாத்தையும் நம்ம ஓதுறதுக்கு. எனவே யாருமே இந்த சலவாத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஓதுறதுக்கு தடைகள் வரும். ஏன்னா நம்ம ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷைத்தான் நம்மளை அதை செய்ய விடாமல் தடுப்பான். எனவே தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் அசருக்கு பிறகு இன்றைக்கு உட்காருங்க. 5:30 அல்லது 5:45க்குள்ளே இந்த 10 சலவாத்தையும் நீங்கள் ஓதிட்டு அசர் முடித்த உடனே அந்த இடத்தை விட்டு எழும்பாமல் நீங்கள் இந்த 10ஐயும் ஒரு முறை பார்த்து ஓதுங்க. ஓத தெரியாதவங்க இதை ஓதுறத காதுலையாவது கேளுங்க. கண்டிப்பாக இதற்கான இம்மை மறுமையினுடைய அனைத்து நற்பலன்களும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது அந்த 10 பரக்கத்தான செலவாத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் செலவாத், அல்லாஹும்ம சல்லி அலன் நபியில் உம்மியி. இரண்டாவது, அல்லாஹும்ம சல்லி அலா நபியினா முஹம்மதின். மூன்றாவது, அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின். நான்காவது, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியிர் ரஹ்மா. ஐந்தாவது, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஷஃபீஇல் உம்மா. ஆறாவது, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியில் லாஹிர். ஏழாவது, சல்லல்லாஹு அலா முஹம்மதின் வாலிஹி வசல்லம். எட்டாவது, சல்லல்லாஹு அலைஹி வசல்லம மாஹுவ அஹ்லுஹு. ஒன்பதாவது, சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம். பத்தாவது, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அதத மஹ்லூகாத். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முதல் செலவாத், அல்லாஹ்வே எங்கள் உத்தம நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே எங்கள் முஹம்மது நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே ரஹ்மத்தான நபி முஹம்மதின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே உம்மத்துக்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய முஹம்மது நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே வெளிப்படையான நபியின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. முஹம்மது நபியின் மீதும் அவர்களுடைய கிளையார்கள் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களைச் சார்ந்த அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே படைப்பினங்களின் எண்ணிக்கையின் அளவிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த சலவாத்தை இன்றைய தினம் கேட்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த பாக்கியத்திற்கே நாம் அனைவருமே நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க இந்த ஸலவாத்தை. ஒவ்வொரு வாரமும் அசருக்கு பிறகு நீங்கள் ஒரு முறை ஓதினாலோ அல்லது கேட்பதை வழக்கமாக்கிக்கிட்டீங்கனாலோ அல்லாஹால இரு உலகிலும் நாம் நினைத்து பார்க்க முடியாத சிறப்புகளை எல்லாம் நாம் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்றைக்கு நான் உங்களுக்காக சுருக்கமாக தான் இதனுடைய சிறப்புகளை சொல்லியிருக்கேன். இதனுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்குது, அதை நம்ம விவரிக்கவே முடியாது. அந்தளவு நற்பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அருமையான செலவாத்தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஓதுறதை விட்டுறாதீங்க. அதற்கு பிறகு கேட்குறத நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகப்படுத்துங்க. நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு தருவான். இதை நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தாரையும் ஓத சொல்லுங்க. உங்களுடைய குடும்பத்தின் நசீபையே நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்னும் இந்த பரக்கத்தான செலவாத்தை ஓதுறதின் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும். இன்னும் செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிவான். நீங்கள் நினைச்ச காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறவும் முடியும். நீங்கள் சோதனை கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வரவும் முடியும். இந்த வாரம் இதை ஓதி பாருங்க. ஒரு நல்லமல் செய்த திருப்தி ஓதிய நிமிஷத்திலே உங்களுக்கு கிடைச்சிரும். ஓதிய நிமிடத்தில் நற்செய்தியும் தேடி வரும். ஓதிய நிமிடத்தில் 100 தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்க காத்துட்ருக்கான். அதனால் உங்களுடைய துவாவை கேட்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. இன்னும் இந்த செலவாத்தை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாக்களில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.